வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஒரு சிறுதானிய உணவு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சாமை அரிசியில் ஒரு ஹெல்த்தியான கஞ்சி குழந்தைங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். இதே மாதிரி நீங்கள் உங்ககிட்ட வரகு இருந்தாலும் சரி, தினை அரிசி இருந்தாலும் சரி, குதிரைவாலி இருந்தாலும் சரி, சேம் மெத்தட் இப்போ நான் செய்கிற மாதிரியே செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாமை அரிசி வந்து குழந்தைங்களுக்கு எலும்புகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அது மட்டும் இல்லாமல் இரும்புச்சத்து நிறைய இருக்குது. நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசியை விட இதில் நார்ச்சத்து ஏழு மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது. இது வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். இந்த சாமை அரிசி கஞ்சி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லஞ்சாக கொடுக்கலாம், டின்னராக கொடுக்கலாம், எப்போ வேணும்னாலும் கொடுக்கலாம். இந்த ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறுதானிய கஞ்சி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் சாமை அரிசி ஒரு முக்கால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது கூட கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், மூங் தால். இப்போ இது ரெண்டையுமே நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் பாத்திரத்திலேயே செய்கிறதுனா கூட செஞ்சுக்கலாம். இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு அது நல்லா காஞ்ச உடனே இதில் வந்து சின்ன சைஸ் பட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். அது கூடவே பிரியாணி இலையும் ஒன்று சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து இந்த கஞ்சிக்கே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பட்டை தூள் இருந்தால் கூட நீங்கள் தனியாக சேர்த்துக்கோங்க, பட்டை சேர்க்காம. இதை நம்ம ஃபைனலாக குழந்தைக்கு ஊட்டும் போது தனியாக எடுத்துக்கலாம். இது கூட ஒரு நாலு மிளகு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட நான் நறுக்கி வச்சிருக்கிற சாம்பார் வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா டைஜஸ்ட் ஆகும் குழந்தைக்கு. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இந்த கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே, பூண்டு எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கின உடனே தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது இன்றைக்கி நான் வெஜிடபிள்ஸ் கேரட் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் பீன்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா பச்சை பட்டாணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கேரட் மட்டும் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. இது கூட நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா சாமை அரிசி, பாசிப்பருப்பு, அது ரெண்டையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் இது கூடவே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம விசில் போட்டு வச்சிடலாம். இதுக்கு தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னா நம்ம மொத்தமாக ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். சாமை அரிசி முக்கால் டம்ளர், பாசிப்பருப்பு கால் டம்ளர், ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். அதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்கணும். நாலு டம்ளர் தண்ணி வச்சு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா சாதம் ரொம்ப குழைவாக கஞ்சி மாதிரியே இருக்கும். இப்போ நான் இது கூட தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கிறேன். நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நான் உப்பும் ஆல்ரெடி சேர்த்துட்டேன் தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நாலு விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சாமை அரிசி கஞ்சி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கஞ்சி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது. எட்டு மாதத்துலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த உணவை கொடுக்கலாம். இன்னுமே உங்களுக்கு கஞ்சி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் மாற்றிட்டு கூட ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேரட் எல்லாம் நான் இந்த மாதிரி கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டு இந்த சாமை அரிசி கஞ்சி கூட நான் ஃபைனலாக தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வெறும் கஞ்சி மட்டுமே கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சூப்பராக இருக்கும். இந்த ஃபுட்டை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், லஞ்ச், டின்னர் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த kampu paal kanji செய்யறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கால் கப் கம்பு வந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து குட்டி குட்டியாக இருக்கும், அந்த மாதிரி கம்பு தான் வந்து வாங்குவேன். நீங்கள் வந்து ஹைபிரிட் கம்பு, அதாவது பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து வாங்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன கம்புவாக பார்த்து வாங்கிக்கோங்க.
ஏன்னா அதில் தான் வந்து சத்து நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கு இது செய்ய போகிறீங்க அப்படின்னா நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. கம்பு வந்து மினிமம் ஒரு அஞ்சு மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் நம்ம அதிலிருந்து பால் எடுக்கும்போது அது வந்து ஃப்ரெஷ்ஷாக நிறையா வந்து அதிலிருந்து பால் கிடைக்கும். இப்போ நான் மறுபடியும் இதை ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த கம்பை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி கம்பு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது கல் அதெல்லாம் இருந்ததுன்னா சுத்தம் பண்ணிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சாதான் அந்த ஃப்ரெஷ் மில்க் வந்து கம்புலேருந்து நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கம்பு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து அந்த ஃப்ரெஷ் மில்க் மட்டும் வந்திருக்கும். இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபில்டர் வச்சு அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜூஸ் ஃபில்டர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுல் வச்சுட்டு மேலே வச்சுட்டு ஃபில்டரை இப்படி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மே கம்பில் இருக்கிற அந்த தோல் அந்த தேவையில்லாதது எல்லாமே வந்து ஃபில்டரில் நின்றுக்கும். நமக்கு வந்து அந்த ஃப்ரெஷ் மில்க் மட்டும் வந்து தனியாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே அந்த தோலோட அந்த கம்பு இருக்கும் இல்லையா, அதையும் வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு டைம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி மறுபடியும் வந்து பால் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்பில் இருந்து ஒரு ஃப்ரெஷ் மில்க் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கம்பு போட்டீங்க அப்படின்னாவே குழந்தைக்கு வந்து ஒரு நேரத்துக்கு தேவையான ஃபுட்டு வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப கம்மியான அளவு போட்டாலே போதும். இந்த ஃப்ரெஷ் கம்பு மில்க்ல இருந்து கஞ்சி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்ல இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இல்லைன்னா அதாவது ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிற அந்த கம்பு பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கம்பு பால் கூட எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி நிறையவே ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து ஊற்றின உடனே வந்து நல்லா திக்காயிரும், திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். தண்ணி வந்து நிறைய அப்சர்வ் பண்ணும். அதனால வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணியும் வந்து இது கூட சேர்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டவ்வை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து கை விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து கட்டி கட்டியாக சேர்ந்துரும் கம்பு பொறுத்த வரைக்கும். அதனால வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அதே மாதிரி வந்து கம்பு வந்து ரொம்ப வந்து சம்மர் டைமில் தானே சாப்பிடுவாங்க. இப்போ குழந்தைக்கு கொடுத்தா சளி வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சளி வர வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த மேலே இருக்கிற தோல் அதெல்லாமே வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அதில் இருக்கிற மில்க் மட்டும் தான் எடுத்து குழந்தைக்கு நல்லா காய்ச்சி ஒரு கதகதப்பான சூட்டில் தான் வந்து ஊட்ட போகிறோம். ஸோ அதனால குழந்தைக்கு சளியெல்லாம் பிடிக்க வாய்ப்பே இல்லை. இதில் இருக்கிற எல்லா சத்துமே அப்படியே குழந்தைக்கு வந்து போகும். இந்த மாதிரி மில்லட்ஸ் நிறைய தானிய வகைகள் இதில் வந்து கஞ்சி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தான் குழந்தைங்களுக்கு தேவையான சத்து வந்து நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு இது வந்து ஒரு ஃபைன் பியூரியை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அழகாக எடுத்து ஊட்டுற மாதிரி கஞ்சி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இது கூட நீங்கள் ஸ்வீட் சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும், சால்ட் சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். ஸ்வீட் அப்படின்னா பனங்கல்கண்டு, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கோங்க. சால்ட்னா கொஞ்சமாக சால்ட் சேர்த்து ஜஸ்ட் அந்த டேஸ்ட்டுக்காக மட்டும் குழந்தைங்களுக்கு சேர்த்து வந்து கொடுக்கலாம். நான் வந்து வெல்லம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வெல்லம்ல வந்து நிறைய கால்சியம் இருக்குது, அதனால தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதாவது வந்து குழந்தைங்களுக்கு அந்த ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து இப்போ சர்விங் பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை நான் சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு கதகதப்பான சூட்டில் நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு கூட கொடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் தினை அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எல்லா சிறுதானியத்துக்குமே நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். இப்போது இதை வந்து ஒரு ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் ஈரமாக இருக்கிற அந்த தினை அரிசியவே சேர்த்துக்கலாம். நல்லா வறுக்க வறுக்க அது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். நீங்கள் காய வைக்கவெல்லாம் தேவையில்லை. குதிரை, சாமை, அதுக்கப்புறம் வந்து தினை, குதிரைவாலி எல்லாத்துக்குமே நீங்கள் இதே மாதிரி செய்து கொடுங்க. குழந்தைங்க நல்லா செர்லக் மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இது நல்லா வறுபட்ட உடனே அரிசி மாதிரி நல்லா பொரிய ஆரம்பிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கெல்லாம் இது கூட பாதாம் முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு வேண்டாம். இது மட்டும் வந்து நல்லா வறுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு கூட டெய்லியுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த தினை அரிசியோட அந்த ப பவுடர், அதை வந்து ஒரு பேனில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா சிறுதானியத்துக்கு தண்ணி வந்து அதிகமாக எடுக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விடுங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சாதான் அது நல்லா அந்த தினை அரிசி வந்து நல்லா வெந்து வரும். ஆல்ரெடி நம்ம நல்லா வறுத்துருக்கோம், இருந்தாலும் நல்லா வந்து அதை குக் பண்ணி கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். சிறுதானியம் பார்த்திங்க அப்படின்னா அதில் ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தி. குழந்தைங்களோட ஹைட்டு, வெயிட்டு, அதோட குழந்தைங்களுடைய போன்ஸ் போன்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கிற இந்த டைமில் நான் நாட்டு வாழைப்பழம் வந்து ஒன்று எடுத்திருக்கேன், பூவன் பனானா எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கணும் இல்லைங்களா? பனானா சேர்க்கும்போது வெயிட்டும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதை நல்லா மசிச்சு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கஞ்சியும் நல்லா வெந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பனானா சேர்த்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக ஊட்டி விட்டீங்கன்னா அந்த பனானாவோட அந்த பனானாவோட ஸ்வீட்னஸ்ஸு அந்த ஒரு செர்லக் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.